சமீபத்தில் இலங்கை தேர்தல் நடைபெற்று முடிந்தது. முடிந்த சில சில தினங்களிலே வந்து இலங்கை வடக்கு மாகாண மக்களின் வாழ்வாதாரத்துக்காக வந்து சீன தூதர் வந்து ஒரு பன்னெண்டு மில்லியன் டாலர் வந்து அதனுடைய காசோலையை வந்து என்னோட ஆளுநர் கொடுத்திருக்கார். இது வந்து மக்களின் வாழ்வாதாரத்தை பெருக்கவும் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கார். இது வந்து ஒரு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துது. சமீபத்தில் தான் வந்து தேர்தல் முடிந்திருக்கு. முடிந்த உடனே இந்த செயல் நடந்திருக்கு. அதுவும் குறிப்பாக தமிழர்களுக்கு வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சீன தூதரனுடைய அந்த பேச்சை பார்த்தால் பல விஷயங்கள் சீனாவினுடைய கணக்கு நமக்கு புரியும். அது மட்டுமல்லாம ஏற்கனவே இலங்கையினுடைய விவகாரத்தில் இந்தியா இன்னும் கடுமையாக அது கூர்ந்து கவனித்து பல விஷயங்களை மாற்றி முடிவெடுக்க வேண்டும் என்பதை நாம் ஏன் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்பதும் அதுல புரியும். இந்த செய்தியில இருந்து சொல்றேன். இப்ப வடகிழக்கு மாகாணங்களுக்கு இன்னைக்கு வந்து அதிக அளவுல இப்ப அவர்கள் உதவி பண்ணியிருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இந்த சீன தூதரும் இப்ப அங்க போயிருக்கார். இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். அந்த சீன தூதரனுடைய பேச்சுல நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, இப்ப வந்திருக்கக்கூடிய அந்த ஆஹ் புதிதாக இன்னைக்கு பதவியேற்க எதிர்க்கக்கூடிய அந்த ஜேவிபி கட்சியை மிகவும் ஆதரித்தவர் பேசியிருக்கிறார். அதை சொல்லும் பொழுது இன்னைக்கு இந்த ஜேவிபி கட்சியினுடைய வெற்றிங்கிறது ஆஹ் எந்த கட்சிக்குமே கூட இன்னைக்கு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் காணாமல் போய் இன்னைக்கு தமிழ் தமிழர் கட்சிகள் கூட இன்னைக்கு வந்து பெருமளவுல ஜேவிபிக்கு தான் ஓட்டளித்து வெற்றி பெற செய்திருக்கிறது.
ஆமாம், தமிழர்களோட அதிகமாக வந்து ஜேவிபி பெற்றிருக்காங்க, தமிழர்கள் கட்சிக்கு போடவில்லை.
ஆமா, தமிழர்கள் கட்சிக்கு இன்னைக்கு போடவில்லை அப்படின்னு இன்னைக்கு அவர் வந்து அதை ஒரு பெருமையான ஒரு விஷயமாக இன்னைக்கு அதை இன்சிஸ்ட் பண்ணி சொல்லியிருக்கார். நம்ம ஏற்கனவே நம்ம சொன்னோம், இந்த தேர்தல்கள்ல சீனாவினுடைய பின்னணி இருக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம யோசிச்சோம். இன்னைக்கு வ வடகிழக்கு மாகாணத்துக்கு இன்னைக்கு அந்த சீன தூதர் போய் இன்னைக்கு அவங்க போய் அவர் பேசுறார் அப்படின்னா இந்த அக்சஸ் இதே போல இன்னைக்கு ஜேவிபியை வந்து இவ்வளோ தூரம் அவர் ப்ரைஸ் பண்ணி அவங்க பேச, அதாவது சீனாவிற்கு இன்னைக்கு வேண்டப்பட்ட ஒரு ஆள் அங்க இருக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய அளவுல இன்னைக்கு அவர் வந்து பேசக்கூடியதுக்கு பேசக்கூடிய ஒரு இது இது எல்லாமே நம்மளுடைய பாரதத்திற்கு ஒரு ஆபத்தாக முடியுமா தான் நான் பார்க்கிறேன். ஒண்ணு. ரெண்டாவது, இதுல முக்கியமா பார்க்க வேண்டியது அவர் சொல்லும் பொழுது என்ன சொல்லியிருக்காரு, இந்த ஜஃப்னா யூனிவர்சிட்டியில வந்து நாங்க பல உதவிகள் நாங்கள் வந்து செய்யணும்னு நாங்க நினைக்கிறோம். ஆனா இன்னும் கூட அங்க இருக்கக்கூடிய இந்த யாழ்ப்பாணத்தை சேர்ந்த மக்கள், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் வந்து எங்களை முழுமையாக இன்னும் ஏற்றுக்கொள்ளவில்லை. சீனாவுக்கு அகாடமிக்கெல்லாம் வந்து இன்னும் அந்த அளவுக்கு வந்து அவங்க பெரிய அளவுல அந்த யூனிவர்சிட்டியில வந்து இன்னும் முழுமையான விஷயங்கள்ல வந்து கொண்டு வர விடத்துக்கு விட மாட்டாங்க. ஒரு சந்தேகத்தோடையே இன்னும் அதை வந்து அவங்க பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு இப்ப அது ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்கார். அப்ப என்ன அப்படின்னா இப்ப யோசிச்சு பாருங்க, இந்த ஆட்சி மாற்றம், இந்த விஷயம் இப்ப இவர் பேசியிருக்கிறது, இன்னைக்கு அங்க போய் நான் உதவி செஞ்சிருக்கிறது, இது எல்லாம் என்ன அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய தமிழர்களையும் வந்து இவங்க பக்கத்துக்குள்ளார கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா இன்னைக்கு அங்க உள்ள தமிழர்களுக்காக போராட கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கட்சிகள் எல்லாமே இந்த தேர்தலில் நான் சொன்ன மாதிரி காணாமல் போய்விட்டார்கள். அப்ப இன்னைக்கு அந்த கட்சிகளினுடைய எல்லாமே வந்து பலவீனம் அடைந்து இன்னைக்கு அவர்கள் எல்லாம் போயிடுவாங்க. இப்ப வடக்கையும் கிழக்கையும் இனி வந்து இவர்களுடைய ஆதிக்கம் என்பது இனி அதிகரிப்பதற்காக சீனா வந்து இவ்வளோ நாள் வந்து மேல் மட்டத்துல அவங்களுடைய வேலைகள் இருந்தாலும் கூட இன்னைக்கு கிரவுண்ட் லெவல்லையும் இந்த வேலைகளை செய்வதற்காக இவர்கள் வந்து உள்ளே நுழைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத தான் நம்ம அதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இந்தியா வந்து சீ இந்தியா வந்து இலங்கைக்கு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பல உதவிகளை வந்து நம்ம செய்திருந்தாலும் கூட பெரிய அளவில் இப்போ நிர்மலா சீதாராமன் போனாங்க, அங்கே எல்லாம் இவ்வளோ வேலைகள் நடந்தாங்க, இவ்வளோ வீடுகள் கட்டி கொடுத்தாங்க தமிழர்கள் பகுதியில் எல்லாம் கூட செய்திருந்தாலும் கூட அது அந்த மக்களினுடைய மனதில் இப்போ வரைக்கும் அங்கே வந்து இன்னும் ரீச் ஆகலை அப்படிங்கிறத இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டும் சரி, இன்னைக்கு இந்த ஜேவிபியினோட சீனாவினுடைய முடி பேச்சும் சரி, இதெல்லாத்தையும் நம்ம காமிக்கிறது.
ஜேவிஸ்
ஆமாம், அன்னிலேருந்து நம்ம சொல்லிட்டு இருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இலங்கையை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய எம்பசியினுடைய செயல்பாடு, நம்மளுடைய அம்பாசிடர்ஸ்னுடைய செயல்பாடு அப்படிங்கிறத வந்து திருப்திகரமாக இல்லை. அவங்களுடைய கொள்கைகளை நிறைய மாத்திக்க வேண்டியிருக்கு, இன்னும் பல விஷயங்களை நம்ம அங்கே செய்ய வேண்டியிருக்கு. இல்லை அப்படின்னா இது நமக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனையாகும், சைனா உள்ள வரும். இதை நம்ம வந்து அடிக்கடி நம்ம வந்து சொல்லிக்கொண்டே இருந்தக்கூடிய விஷயம்தான். ஆனால் இதுவரைக்கும் நம்ம சொன்னதுக்கு எதுவும் கேட்டு அங்கே பெரிய அளவில் வேலைகள் நடந்ததாக தெரியலை ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த தமிழர் கட்சிகள்லாம் காணாமல் போன நிலையில இந்த இளைஞர்கள்லாம் எப்படி தமிழகத்துல வந்து இந்த நக்சல் பயங்கரவாதம் மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கிறதோ மாறிக்கொண்டிருக்கிறவர்களோ அது போல அங்க அந்த இளைஞர்கள் மூளைச்சலவை செய்யப்பட்டு கம்யூனிஸ்டுக்காரர்கள் அது ஒரு ஒரு விதமான ஒரு விஷயங்களை ஒரு ஏற்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பும் இங்கே தென்படுகிறது.
இந்தியாவிற்கு எதிரான மனநிலை ஏற்படுத்தலாம்.
மனநிலையை ஏற்படுத்துவதற்கான வேலையை இப்ப தெளிவாக இவங்களை எல்லாம் வைத்து சீனா செய்யும். இது நடக்க போகுது. ஏற்கனவே இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த பக்கம் நேபாளத்தில் இருக்கக்கூடிய லிபரல்ஸ் அவர்களால் இருக்கிற பிரச்சனை, பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்துவ ஜிகாதிகளுடைய பிடியில இன்னைக்கு இருக்கு. இந்த பக்கம் இப்போ இலங்கையும் இப்போ வந்து சீனாவினுடைய பிடியில போச்சுன்னா நம்மளுடைய நாட்டிற்கு எப்படிப்பட்ட ஒரு ஆபத்து இருக்கும்னு பாருங்க. இது எப்படி இந்தியா இனி ஹேண்டில் பண்ண போகுது அப்படிங்கிறது தான் நம்ம வந்து இதுக்கான கேள்வி. இதை சரி செய்வதற்கு உடனடியாக முழு மூச்சாக மிக கடுமையான நடவடிக்கைகளை வந்து இந்தியா எடுத்தாலே தவிர இதுக்கு வந்து பெரிய ஒரு ஆபத்து. ஏன்னா நல்லா யோசிச்சு பாருங்க, வடக்கு பகுதியில இன்னைக்கு வந்து தமிழர்கள் மத்தியிலும் இவங்க பாப்புலர் ஆறாங்க அப்படின்னா இந்த பக்கம் தமிழகம் ஏற்கனவே தமிழக இலங்கையிலிருந்து ஆயுத கடத்தல், போதைப் பொருட்கள் கடத்தல் இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அங்க இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளுக்கும் இங்க இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள், அதாவது இஸ்லாமிய ஜிகாதிகள் பயங்கரவாதிகளுக்குள்ள நெக்சஸ் பார்க்குறோம்.
ஏன்னா அங்கே ஜகரன் ஹாஸ்மி இங்கேருந்து ப பயிற்சி பெற்று, இங்கே இருக்கிறவன் அங்கே பயிற்சி பெற்றுன்றான். இந்த நெட்வொர்க்கை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டு இருக்கோம். ஏற்கனவே இலங்கையில் அந்த ஈஸ்டர்ன் குண்டு வெடிப்புக்கு அப்புறம் தவ்ஹீத் ஜமாத்து கட்சிகள் எல்லாமே தடை செய்யப்பட்டிருந்தன. தவ்ஹீத் கட்சிகள்லாம் தடை செய்யப்பட்டனால சிலதுக்கு மட்டும் உடனடியாக அப்பவே வந்து அவங்க அந்த பேனை லிஃப்ட் பண்றாங்க. அதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஸோ இவ்வளோப்பட்ட ஒரு சூழ்நிலையில, இந்த மாதிரியான ஒரு ப்ரைம் சூழ்நிலையில இன்னைக்கு வந்து இங்கே ஏற்கனவே இங்கே தமிழகத்திலையும் ஒரு ஜிகாதி பிடியில் இருக்கக்கூடிய நிலையில எப்படிப்பட்ட ஆபத்துக்கள் இன்னைக்கு இருக் வரை காத்திருக்கின்றன என்பதை நாம புரிஞ்சு கொள்ளணும். ஆனால் இதை வந்து இந்திய அரசாங்கம் எப்படி எதிர்கொள்ளப் போகிறது என்பதை நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா நம்ம பல முறை நம்ம சொல்லிட்டோம், பல முறை நம்ம வந்து இதே செய்திகள் சிந்தனைகள்ல பலவிதமாக நம்ம சொல்லுவோம். ஏற்கனவே இந்த தேர்தல் முடிவுகள் இந்த தேர்தல் முடிவுகள் வந்து வந் வந்த உடனேவே கூட நம்ம சொன்னோம், இது வந்து சீனா வந்து இந்த இதுக்கு பின்னணியில இருந்து இதை செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதுக்கடுத்து வேகமாக சீனாவினுடைய செயல்பாடுகள் இங்கே வரும். இந்த ஜேவிபி அப்படி அதனுடைய ஆட்சி என்பது நிச்சயமாக இந்தியாவிற்கு ஒரு லாபகரமானதாக இருக்காது. இது நமக்கு ஆபத்தான ஒன்றாகத்தான் இருக்கும். இது எல்லாமே நம்ம இன்னைக்கு தான் சொ நம்ம சொல்லிட்டு இருந்தோம். நம்ம சொன்னதெல்லாம் உண்மை அப்படிங்கிறத நிரூபிக்கிற மாதிரி இன்னைக்கு சீன தூதுவரனுடைய அந்த விசிட், அவங்களுடைய பேச்சு, இன்னைக்கு அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய உதவி எல்லாமே நமக்கு இங்கே காமிக்கிறது. ஒரு விஷயத்தை இலங்கையும் புரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா சீனா போய் கால் வச்ச எந்த நாடுமே உருப்பிட்டது கிடையாது. ஏற்கனவே பிஆர்ஐ கன்ஸ்ட்ரக்டிவ் அப்படின்னு சொல்லி பல நாடுகளை வந்து கடனாளிகளாக்கி தன்னுடைய பிடியில வைக்கிற வேலையை இலங்கை சீனா செய்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு அதே போல நான் இலங்கைக்குயும் நான் வந்து இவ்வளோ கடன் இருக்கு, நான் இதை எப்படி செய்யறது? இப்போ கூட பாருங்க, கடன்களை பத்தி கேட்ட பொழுது எந்த ஒரு பெரிய ஒரு தீர்வையும் சீனா சொல்லலை. அதற்கு மழுப்பலாக அதுக்கான பதில் சொல்லப்பட்டிருக்கிறதே தவிர செய்வோங்கிற மாதிரியான உறுதியான எது விஷயங்களை எதுவுமே சொல்ல, தனக்கு லாபமாக இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டும்தான் சீனா செய்யும். அதை வைத்து இந்தியாவை எப்படி கட்டுப்படுத்தலாம் என்றுதான் சீனா பார்க்குமே தவிர இலங்கைக்காக எதையும் செய்யாது என்பதை இலங்கையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இந்த விஷயத்தில் இந்தியா மிகுந்த கவனமுடன் இருந்து தங்களுடைய வெளியுறவு கொள்கை பாலிசியில சில மாற்றங்களை கொண்டு வந்து சரி செய்யாவிட்டால், இன்னைக்கு ஏற்கனவே இந்த பக்கம் பங்களாதேஷனுடைய அச்சுறுத்தல், இன்னைக்கு இலங்கையும் இதே நிலையில இருக்கும் பொழுது மிக கவனமாக செயல்பட வேண்டிய நேரமாக பார்க்கிறேன்.